வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: அறிவு ஆற்றல்களை பயன்படுத்துதல். வேகம் கொண்டு பாயும் ஆற்றின் வெள்ளத்தை அணைகள் மூலம் தடுத்து ஒரு தக்க இடத்தில் தேக்கி அந்த தண்ணீரை நமக்கு வேண்டிய இடத்திலும் நமக்கு வேண்டிய அளவிலும் உபயோகித்தும் பயன்பெறுகிறோம். இக்காலத்தில் மனிதர்களின் உடல் பலமும் விஞ்ஞான அறிவின் தொழில்நுட்பமும் ஓடிப்பாயும் காட்டாற்று வெள்ளம் போல் பல்வேறு துறைகளில் அழிவை செய்து விடுகிறது. அவ்வாறு செய்யாமல் வாழ்க்கை துறைகளாகிய மனோ தத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் என்ற 5 துறைகளிலும் நன்றாக பயன்படும்படி செய்து அப்பயன்களின் உதவியால் உலக மக்கள் அனைவரையும் நீதி, அன்பு, அமைதி, இன்பம் என்னும் குறிக்கோள்களுடன் வாழ செய்ய முயற்சி செய்வோம். மனோதத்துவம். மனோதத்துவம் என்பது இன்ப துன்பம், உயர்வு தாழ்வு, விருப்பு வெறுப்பு என்பன உணர்ச்சிகளாய் மனதிலே எழுகின்றன. கடந்த கால எதிர்கால சம்பவங்களை ஆராய்ந்து பார்த்து அறிவின் இயல்பு, இருப்பிடம், இயக்கம் என்பனவற்றை நன்றாய் உணர்ந்து வளர்த்து பயன்படுத்தும் கலைதான் மனோதத்துவம் ஆகும். சுகாதாரம். உடலின் உற்பத்தி, இயக்கம், வளர்ச்சி, தளர்ச்சி என்ற இவைகளிலும் கருவமைப்பு, உணவு, செயல்கள், எண்ணங்கள் என்ற இவைகளினாலும் வெப்ப தட்ப தாக்குதல், சந்தர்ப்ப மோதல் என்ற இவைகளாலும் நம் உடலில் உள்ள ரசாயனங்கள் மாற்றமடைகின்றன. இவைகளால் உடல் ரசாயனங்கள் அளவிலும் செறிவிலும் குறைந்து விடுகின்றன அல்லது அதிகரித்து விடுகின்றன. அவைகளால் இரத்த ஓட்ட தன்மையும் அதனால் ஏற்படும் உடல் இயக்க அறிவின் இயக்க நிலைகளும் மாற்றமடைந்து விடுகின்றன. இத்தகைய மாற்றங்களை சமநிலைக்கு கொண்டு வரும் முயற்சியே மருத்துவமாகும். அளவுக்கு மிஞ்சி ஏற்பட்டிருக்கும் ரசாயன அதிகரிப்பையும் இரத்த ஓட்டத்தையும் இரத்த ஓட்ட தளர்ச்சியையும் மருந்து, உணவு, பட்டினி, நீராடல், ஓய்வு, உடற்பயிற்சி முதலியவற்றால் சமநிலைக்கு கொண்டு வரும் முயற்சியே சுகாதார முறை எனப்படும்.
அடுத்து பொருளாதாரம். மனிதர் வாழ்வதற்கு அவசியமான உணவு, இடம், உடை முதலியவைகளையும் இயற்கையில் ஏற்படும் துன்பங்களை எதிர்க்கும் பல வசதிகளையும் உற்பத்தி செய்தல், சேமித்தல், பாதுகாத்தல், நிரவுதல், அனுபவித்தல் என்பன எல்லாம் சேர்ந்த ஒன்றே பொருளாதாரம் எனப்படும். அரசியல். பொதுவாக எல்லோருக்கும் வாழ்க்கையின் இன்பத்தை பாதுகாக்கவும் அதிகரிக்கவும் துன்பத்தை குறைக்கவும் போக்கவும் திட்டமிட்டு செயலாற்றவும் தனி மனிதனால் ஆகாத காரியத்தை பலரின் சக்தி கொண்டு நிறைவேற்றவும் பலமுடையவன் பலம் இல்லாதவனை துன்புறுத்தாதபடி பாதுகாக்கவும் ஏற்படுத்தி கொண்ட கூட்டு ஒப்பந்தமே கட்டுப்பாடு விதிமுறைகளே அரசியல். விஞ்ஞானம். விண் என்றால் அணு, ஞானம் என்றால் அறிவு. விஞ்ஞானம், விஞ்ஞானம் அணுவின் தத்துவம் அறிந்து கொண்ட அறிவின் தெளிவே விஞ்ஞானம். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனையை நமக்கு வாசித்தளித்த ரிஷிபாபா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை அறிவு ஆற்றல்களை பயன்படுத்துதல். அறிவு ஆற்றல் இரண்டு இருக்கிறது. இந்த இரண்டும் அந்த இறை தன்மை என்று சொல்லக்கூடிய அந்த இறைநிலையில் அடங்கியிருந்த அந்த ஆற்றலும் அறிவும் என்பது ஒரு அணுவுக்குள்ளாக அணுவாக வரும்பொழுது அதே அறிவும் ஆற்றலும் அங்கு பயணித்தது. பஞ்சபூதங்களாக மலர்ந்து ஓரறிவு முதல் ஆறறிவு மனிதனாக வரும் வரை அதே அந்த அறிவும் ஆற்றலும் பயணித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இதை maharishi அவர்கள் அறிவின் பயணம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். எந்த இடத்திலும் அது விலகுவதில்லை. அந்த அறிவும் ஆற்றலும் அந்த இறை தன்மையினுடைய அறிவு அதே ஆற்றல் தான் என்றாலும் அந்த ஆற்றலும் அறிவும் ஐந்தறிவு ஜீவன் வரை அது அந்த இயற்கை நியதிக்கு உட்பட்டு அதனது தேவையை அறிந்து அது செயல்பாட்டில் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் மனிதன் என்று ஆறாம் அறிவாகிய மனிதனாக உயர்ந்த போது இந்த ஆற்றலும் அறிவும் என்ன ஆனது என்று சொன்னால், இங்கு மனிதன் இயற்கை நியதியின் அடிப்படையில் இயற்கையில் இருப்பதை இயற்கையாக துய்த்து இயற்கையாக வாழ்வது என்ற வாழ்க்கை முறையிலிருந்து சமுதாய வாழ்க்கை முறை என்பதற்கு வந்துவிட்டான். எப்பொழுது இந்த சமுதாய வாழ்க்கை என்று கூடி வாழ ஆரம்பித்தானோ அதன் பிறகு இவனது அந்த ஆறாவது அறிவை எங்கு செலுத்திவிட்டான் என்று சொன்னால், அந்த இயற்கை வளங்களை வாழும் வளமாக மாற்றுதல் என்பதில் செலுத்தினான். அது காலத்தால் என்ன ஆகியது என்று சொன்னால், இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுதல் என்பது வசதியான வளமாக மாற்றுவதற்காக விஞ்ஞானத்தின் மூலமாக பல கருவிகளை கண்டுபிடிக்க ஆரம்பித்து விட்டான். ஆக இவனது ஆறாவது அறிவு முழுமையாக இந்த வாழ்க்கை வசதிகளை எப்படியெல்லாம் பெருக்குவது, இந்த இயற்கையில் நாம் செயல் செய்வதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருந்த இந்த உடல் உறுப்புகள், அதே அறிவு என்பனவற்றை இதற்கு மாற்று என்பதை கண்டுபிடித்து இவன் ஆடம்பரமாக சொகுசாக வாழ வேண்டும் என்ற ஒரு நிலைக்காக பல பல கருவிகளை கண்டுபிடித்து விஞ்ஞானம் ஒரு உச்ச நிலைக்கு சென்று விட்டார். அவ்வாறு சென்ற பிறகு இவற்றையெல்லாம் நாம் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று அங்கு அவனது எல்லை கட்டிய உணர்வு வரும்பொழுது அங்கு மனிதனுக்கு மனிதன் பகை உணர்வு கொண்டான். அங்கு இராணுவம் தடவாளங்கள் கண்டுபிடிப்பது என்று இப்பொழுது விஞ்ஞானம் உலக பொருள்களை, உபயோகப் பொருள்களை உற்பத்தி செய்வது மட்டுமல்லாமல் தடவாளங்களை உற்பத்தி செய்வதில் அதீதமான ஆற்றலையும் அறிவையும் செலவழித்துக் கொண்டு இருக்கிறார்.
இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது இன்னும் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது நாம் சொன்னோமே, அந்த இயற்கையிலிருந்து விலகி இந்த ஆறாவது அறிவு எதுவரை சென்றிருக்கிறது, இதைத்தான் தடம் மாறி சென்றிருக்கிறது என்று maharishi அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி தடம் மாறி சென்றதனால் தான் இந்த செயல்களுக்கெல்லாம் விளைவு என்பது பெரிய பெரிய துன்பமாகவும் நோயாகவும் மன உளைச்சல்களாகவும் இந்த மனித குலத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இதை அறிந்த maharishi அவர்கள் இந்த தடம் மாறிய நிலையிலிருந்து மனிதனை மனிதன் என்ற நிலைக்கு எடுத்துச் செல்வதற்காக கொடுத்த அந்த தத்துவங்களில் அந்த வாழ்வியல் தத்துவங்களாக இன்று 5 சிந்தனைகளை இங்கு கொடுத்திருக்கின்றார்கள். இவை ஐந்தும் வாழ்க்கை துறைகள் என்று maharishi அவர்கள் சொல்வார்கள். இந்த துறைகளையும் மனிதன் தான் ஏற்படுத்தினான். எதற்காக? இந்த ஆற்றலும் அறிவும் எங்கோ தடம் மாறி சென்றிருக்கிறதே, அதை சரியான முறையில் பயன்படுத்துவதற்கான ஒரு வழிவகைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்புதான் இந்த துறைகள். ஆனால் அந்த துறைகளே இப்பொழுது எவ்வளவு கெட்டு போய் கிடக்கிறது என்பதை பார்க்கிறோம். இவை அனைத்திற்கும் காரணம் அந்த மூலம் என்ற ஒன்றிலிருந்து இதுவரை நாம் வந்த அந்த இறை அறிவின் ரகசியத்தை, அந்த இறை நீதியை உணராததுதான் காரணம் என்பது நமக்கு தெரியும். அந்த அடிப்படையிலே இதை உணர்ந்தவர்கள் இப்பொழுது இந்த 5 துறைகளை பற்றி சிந்தித்து பாருங்கள். அந்த துறையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மாற வேண்டும் என்பது உண்மைதான். அவர்கள் மாறுகிறார்களோ இல்லையோ, மாற மாட்டார்கள். இந்த துறையை வைத்து எப்படி சம்பாதிப்பது, இந்த துறையை வைத்து எப்படி, இந்த துறையிலே இருக்கக்கூடிய 2 பிரிவுகளில் போட்டியும் பொறாமையும் தான் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த துறைகளில் நாம் நம்மை எப்படி காத்துக்கொள்வது என்பதற்காகத்தான் இன்றைய சிந்தனை. அவ்வளவுதான். அப்படிப்பட்ட தொழில், அதாவது இந்த துறைகள். இதில் என்னென்ன கொடுத்திருக்கிறார்கள்? மனோதத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம். இப்போ இந்த aanmeegam என்ற தத்துவங்களை கொடுத்த நமது நாட்டில் வாழ்ந்த ஞானிகளிலே இப்படிப்பட்ட இந்த 5 துறைகளையும் எடுத்து அவற்றையும் பற்றி ஆய்ந்து எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்ன ஞானி, தத்துவ ஞானி vethathiri maharishi அவர்.
அவர் மனோ தத்துவம் மட்டும் பேசவில்லை, சுகாதாரத்தை பற்றி பேசியிருக்கிறார். ஏனென்றால் அவர் மருத்துவம் படித்திருக்கிறார். பொருளாதாரத்தை பற்றி பேசியிருக்கிறார். எங்கு வரை பேசியிருக்கிறார்? ஐநா சபை வரை சென்று பேசியிருக்கிறார். அரசியல் என்பதை பேசியிருக்கின்றார். எதற்காக அரசியல் வந்தது? அரசியல் என்பது உருவானதற்கான காரணம் என்ன? இப்பொழுது அரசியல் எப்படி இருக்கிறது? இது எல்லாத்தையும் maharishi அவர்கள் தெளிவாக பேசியிருக்கிறார்கள். விஞ்ஞானத்தையும் பேசியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இன்று விஞ்ஞான ரீதியாக கேள்விகளை கேட்பவர்கள் அதிகமாகிவிட்டார்கள். அப்ப விஞ்ஞானம் என்பது என்ன என்பதையும் விளக்கியிருக்கிறார்கள். இவ்வாறு பல்வேறு துறைகளில் மனித வாழ்க்கையை பற்றி அவ்வளவு சிந்தனை செய்து விளக்கங்களை maharishi அவர்கள் கொடுத்திருக்கின்றார். ஆனால் உண்மையாக நமது முன்னோர்களினுடைய அந்த ஆன்மீகத்தில் இவ்வாறு பாகுபடுத்தியெல்லாம் பார்ப்பதில்லை. இயற்கையோடு வாழ்ந்து விட்டால் இந்த துறைகளில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நமக்கு எதுவும் வராது. அது அந்த நிலைக்கு சென்ற போது. ஆனால் maharishi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய aanmeegam என்பது அந்த துறவு நிலையில் சென்று வாழக்கூடிய aanmeegam அல்ல என்பதற்கு இது ஒரு சான்று. இன்றைய சிந்தனை ஒரு சான்று. சமுதாயத்தில் கூடி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அந்த சமுதாய அமைப்பிலே வாழ்ந்து கொண்டு எப்படி மனவளத்தோடு அமைதியாக ஆரோக்கியமாக வாழ்வது என்பதற்கான தத்துவத்தை கொடுத்திருக்கிறார் என்பதற்கு இன்றைய சிந்தனை ஒரு உதாரணம். எதற்காக இதை பற்றியெல்லாம் பேச வேண்டும்? நீங்கள் அமைதியாக இயற்கை நீதியின் அடிப்படையில் dhiyanam செய்து உடலின் தேவை முடிந்தவுடன் மனதை அமைதியாக வெறுமையாக இயற்கையை ரசித்துக் கொண்டு மனம் தனித்த மனமாக நான் யார் என்பதை உணர்ந்து கொண்டு அமர்ந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு மன தத்துவமும் தேவையில்லை, சுகாதாரம் தேவையில்லை, பொருளாதாரம் தேவையில்லை, அரசியல் தேவையில்லை, விஞ்ஞானம் தேவையில்லை. ஏன் இந்த உலகியல் வாழ்க்கைக்கு நீங்கள் வரவில்லை? அப்ப நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அப்ப maharishi அவர்கள் அந்த துறவிகளுக்காக தத்துவம் கொடுக்கவில்லை, இங்கு சமுதாயத்தில் வாழ்பவர்களுக்காக கொடுத்தார்கள். ஆனால் இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய இந்த மனிதர்கள், மனிதர்கள் என்றே சொல்ல முடியாது, இவர்களுக்காக இந்த தத்துவத்தை கொடுத்தால் இவர்களே இந்த தத்துவத்தை நிராகரிக்கிறார்கள், இதை எடுத்துக்கொள்வதில்லை, இதெல்லாம் தேவையில்லாதது என்று ஒதுக்குகிறார்கள். maharishi அவர்களையே கேவலப்படுத்தினார்கள். சமுதாயம் அவர்களை அவ்வளவு தூரம் ஒதுக்கியது. இவர் ஏதோ உளறுகிறார் என்று சொல்லுகிறார்கள். அப்படிதான் இருக்கிறது. எந்த ஒரு சமுதாயத்துக்கு நன்மையாக வர வேண்டும் என்று சொன்னார்களோ அவர்களையே இந்த சமுதாயம் நிந்திப்பதாக இருக்கிறது. இது vethathiri maharishi மட்டும் நடக்கல. இந்த உலகில் சமுதாயத்தில் வந்து சமுதாயத்தின் மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று வந்த அனைத்து மகான்களும் இந்த சமுதாயத்தால் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். இப்பொழுது maharishi அவர்களுக்கும் அது நடந்தது. இப்பொழுது maharishi அவர்கள் இல்லை. maharishi அவர்களை தத்துவங்களை கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. ஆக இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் எப்படி வாழ முடியும்? அமைதியாக, நிறைவாக, ஆனந்தமாக, அன்பாக, ஆரோக்கியமாக வாழ முடியும். அதற்காகத்தான் இந்த 5 தத்துவங்களையும் ஆராய்ச்சி பண்ணி செய்ய சொல்லுகிறார். இப்போ இந்த வாழ்க்கையெல்லாம் நீங்கள் வாழ வேண்டுமா வேண்டாமா என்று சொன்னால், இவர்கள் இந்த சிந்தனையின் அடிப்படையில் வாழ்ந்தால் இதையெல்லாம் பெற முடியும் என்று maharishi அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த மனிதர்கள், நாங்கள் இதையெல்லாம் பெறுவதற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் எங்களை அங்கிருந்து எங்கோ வேறு இடத்துக்கு அழைத்து செல்கிறீர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஏன்? ஒரே ஒரு அறியாமை. இவர்கள் தேடுவது எதுவும் வெளியில் இல்லை, உங்களுக்குள்ளாகவே இருக்கிறது, உன்னா கர்மயத்துக்குள்ளாகவே இருக்கிறது, உனக்குள்ளாகவே இருக்கிறது. இதை வெளியில் தேடி உன்னால் பெறவே முடியாது என்ற ஒன்று என்ற அறியாமை. அது தெரியாமல் இவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? இவற்றையெல்லாம் நீங்கள் சிந்தித்தீர்கள் என்றால் இதையெல்லாம் பெற முடியாது, நாங்கள் ஓடி போய் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொன்றிலும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த 5 துறைகளுமே அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது, வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த 5 துறைகளில் இப்பொழுது maharishi கொடுத்திருக்கக்கூடிய இந்த சிந்தனைகளை எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இதில் நாம் எங்கெல்லாம் தடம் மாறி தவறாக வந்திருக்கிறோமோ அதிலிருந்து விலகுவதுதான் இங்கு இருக்குமே தவிர வேறு எதுவுமே இருக்காது. அது மனோதத்துவமாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் பாருங்க. அதில் நாம் சொன்ன எதையாவது பெறுவது என்பதே இருக்காது.
அந்த பெறுவதை தடை செய்யக்கூடிய அந்த தடைகளை விளக்குவதற்கான விலகுதல் என்பதுதான் இருக்கும். அவ்வாறு விலகுதல் என்ற நிலைக்கு வந்தால் நம்மிடம் இருக்கக்கூடிய அத்துணை உணர்வுகளையும் நாமே உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் உண்மை இந்த சமுதாயத்துக்கு எடுபடாது. முதலில் இந்த சிந்தனைகளை பற்றி ஆய்ந்து நீங்கள் வாசித்து தெரிந்து சிந்தனை செய்து பாருங்கள். அதற்கு முன்னால் ஒன்றே ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இத்தனை துறைகளை வைத்து தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அமைதியும் ஆரோக்கியமும் அன்பும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் வெளியில் இல்லை, வெளியில் இல்லை, வெளியில் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறீர்களே, அங்கு ஒன்றே ஒன்று உறுதியாக இறுதியாக நிச்சயமாக இருக்கிறது என்பதையும் இன்று தெரிந்து கொள்ளுங்கள். அது என்ன என்று சொன்னால் துன்பம். அது கண்டிப்பாக இருக்கிறது. இதை வெளியில் தேடிக்கொண்டிருப்பவர்கள் அனைவருக்கும் நிச்சயமாக அந்த துன்பம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் பெரிய பெரிய துன்பம் வரவும் இருக்கிறது, வரவும் இருக்கிறது. அப்ப மனம் திரும்புங்கள் என்று ஜீசஸ் சொன்னாரே, அப்ப என்ன, எங்க திரும்ப சொன்னார்? நீங்கள் துன்பத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இத்தனை துறைகளும் துன்பத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது மட்டும்தான் புறத்தில் இருக்கிறது. அது ஒன்றுதான் நீ தேடி பெற முடியும். மனிதன் தேடி பெறக்கூடிய ஒரே ஒரு உணர்வு துன்பம் மட்டுமே. மற்றதெல்லாம் நீ தேடி பெறவே முடியாது, முடியாது. இதை புரிந்து கொள்ளாமல் இன்றைய சிந்தனையை வாசித்து பயனில்லை. அதை அடிப்படையாக மனதில் வைத்துக்கொண்டு இதை சிந்தித்து பாருங்கள். அப்பொழுதுதான் நமக்கு இந்த துறைகளில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பது தெரியும். ஆக நாம் இதையெல்லாம் ஆரோக்கியத்தை பெற வேண்டும் என்று அனைவரும் என்ன செய்தார்கள்? ஊசி போட்டார்கள். இப்பொழுது என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? அதனால் இந்தந்தந்த பிரச்சனையெல்லாம் வருகிறது என்று பயந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எதை தேடினீர்கள்? எதை பெற்றீர்கள்? எதை பெற்றீர்கள்? ஏன் இந்த நிலை? maharishi யினுடைய தத்துவத்தின் அடிப்படையிலே நீங்கள் உங்களது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியாகிய ஜீவகாந்தத்தை பெருக்கி வைத்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? அந்த கொரோனா என்ற ஒரு அந்த கிருமி யாரையும் பாதித்திருக்காது, பரவியே இருக்காது. ஏன் அவ்வளவு வேகமாக பரவியது? இந்த 5 துறைகளும் அந்த ஜீவகாந்தம் என்ற உயிராற்றலை அழித்து விட்டது. அதை அழிப்பதற்கு என்னென்னலாம் செய்ய வேண்டும் அத்தனையும் செய்கிறது. நீங்கள் இன்றைக்கு டிவியிலையும் ரேடியோலையும் விளம்பர பொருட்கள் வருகிறது அல்லவே, 100க்கு 100% அந்த விளம்பரங்கள் எல்லாம், அந்த விளம்பரங்களுக்கு நிறைய நோக்கத்தை இப்பொழுது நான் கூறுகிறேன். உங்களது உயிராற்றலை அழிப்பதற்கு எங்களது பொருள்களை வாங்கி உபயோகித்துக் கொள்ளுங்கள், அதற்கு விளம்பரம் செய்கிறார்கள். அதற்கு பெரிய பெரிய கிரிக்கெட் வீரர்களும் பெரிய பெரிய நடிகர் நடிகைகளும் விளம்பரத்துக்கு வருகிறார்கள். எதற்கு? மக்களுடைய உயிரை குறைப்பதற்கு, உயிரை அழிப்பதற்கு விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி வாழ்ந்து கொண்டு நாம் இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் முடியாது. ஆக நாம் புறத்தில் எதை எதையோ தேடிக்கொண்டிருப்பதற்காக இந்த துறைகளை எல்லாம் அமைத்திருக்கிறோம். ஆனால் இந்த துறைகள் எல்லாம் மனம் திரும்பி அகத்துக்குள் திரும்ப வேண்டும் என்று சொன்னால் இந்த துறைகளில் எதையெல்லாம் நாம் தவறாக செய்து கொண்டிருக்கிறோமோ அதிலிருந்து விலகுதல் என்பது நடக்க வேண்டும். அதற்காகத்தான் maharishi அவர்கள் இந்த சிந்தனை கொடுத்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த சிந்தனையை இந்த நமது தமிழ் ஆனந்த யோகம் கொடுக்கிறது. இது எதுவும் பெறுவதற்கு அல்ல, விடுவதற்காக மட்டுமே என்ற அடிப்படையில் இதை சிந்தனை பண்ணி பாருங்கள். aanmeegam என்பது விடுவதற்காக மட்டுமே. விடுவதற்காக என்பதை உணர்ந்து ஆன்மீகத்தில் பயணிப்பவர்கள் அனைத்தையும் பெறுவார்கள். பெறுவதற்காக aanmeegam நடத்துபவர்கள் ஒன்றை ஒன்றை மட்டும்தான் பெறுவார்கள். அந்த ஒன்று என்ன என்று சொன்னால் துன்பம், துன்பம், துன்பம். இதை மட்டும்தான் பெற முடியும் என்ற ஒரு சிந்தனையோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.